வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சண்டே என்ன சமையல் சொல்லி பார்க்கலாம். சுட சுட பிரியாணி, சிக்கன் பக்கோடா தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வெளியே போகிற வேலை இருக்குது, ரொம்ப முக்கியமான வேலையாக வெளியே போகிறோம் நாங்கள். அதனால் சாப்பாடு வந்து நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ருங்கன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு காசு அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க இங்கே இல்லை, கொஞ்சம் வெளியே வேலையாக போயிருக்கிறதால. சரி, நான் வந்து இது வரைக்கும் ஹோட்டல்லாம் போய் தனியாக சாதம்லாம் வாங்குறதெல்லாம் கிடையாதுங்க. எப்பயுமே ஃபேமிலியாக போவோம், எப்பயாச்சும் அப்படி தான் வாங்கி சாப்பிடுவோம். இல்லைன்னா அவர் எப்பயாச்சும் ஏதாச்சும் வாங்கி கொடுத்தாதான் உண்டு. நான் போய் தனியாக போய் ஹோட்டல் எதுவும் வாங்குனதெல்லாம் கிடையாது இது வரைக்கும். சரி, என்ன பண்ண நான், என்னடா எனக்கு கடைக்கு போகிற மாதிரி இருக்குது, என்னடா சொல்கிறேன் அப்படின்னா, சரி அம்மா நீங்கள் கொஞ்சமாக பிரியாணி செய்யுங்கம்மா அப்படின்னா, ஆனால் வேலை இருக்குடா எனக்கு, கொஞ்சம் கடகடன்னு செஞ்சுனா டிஃபன்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு டிஃபனை கட் பண்ணிவிட்டு காலையிலேயே அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து அப்படியே கொஞ்சமாங்க, ரொம்ப கொஞ்சமாக பிரியாணி. ஏன்னா நாங்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவோம். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக 11:45க்கெல்லாம் முடிச்சிட்டேன். உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதா இப்போ நான் ரொம்ப கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா சாப்பிட்டு கிப்பிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி கொஞ்சமாக சிக்கன் போட்டு பிரியாணி செஞ்சுட்டு ஒரு வேளைக்கு வந்தது கொஞ்சமாக மீதி எடுத்து வச்சிருக்கோம். மீன் தான் நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மீதி தோசை ஊற்றிக்கலான்ட்டு. 65க்கு பார்த்தீங்கன்னா வெறும் கால் கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் 3 பேர் தான், வீணாக எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து 65 போட்டாச்சு. அதுவும் இருந்ததுன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜுக்கோ கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சுட சுட பிரியாணியும் ஆனியன் ரைத்தா சிக்கன் 65 தாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. கடையில் வாங்கியிருந்தா இது விலை அதிகமாக தான் ஆயிருக்கும் எனக்கு. இது கொஞ்சம் வீட்டிலே நம்ம திட்டமாக செய்யவே கொஞ்சம் திருப்தியாகவும் சாப்பிட்டாங்க, சுட சுட சாப்பிட்டாங்க. ஆனால் காலையில் டிஃபன் சாப்பிடல, நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டு தான் இதை அவசர அவசரமாக செஞ்சேன். எதுக்கு கடையில் போய் வாங்கி வீணாக்கணும் தேவையில்லாமல், அது கறி வாங்கி செஞ்சால் குழந்தைங்க கொஞ்சம் கஞ்சமாகவும் சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லாவே வீட்டில் செஞ்சு கொடுத்தாச்சு. தம் கூட போட டைம் இல்லைங்க, அப்படியே அவசர அவசரமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம் கொஞ்சம் வேலையாக. அது உங்களுக்கு லாங் வீடியோவாக நான் போடுறேன், சூப்பர் வீடியோவாக இருக்கும் கண்டிப்பாக. அது முக்கியமான வேலையாக தான் போடுறோம். என்னோட லஞ்ச் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.